உடனே நம்ம மீது வந்து ஒரு பிஜேபி முத்திரை குத்துறது, இவர்களை ஆர் எஸ் எஸ் இயக்குகிறது, பிஜேபி இயக்குது, பின்னாடி பிஜேபி இருக்கு அப்படின்னு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம், ஒருபோதும் பாசிச பிஜேபியோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. மதத்தை வைத்து பிளவுவாதத்தை செய்து கொண்டிருக்கின்ற பிஜேபி என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே எதிரான ஒரு கட்சி தான். எங்களுடைய கொள்கை எதிரி என்றுமே பிஜேபி, பிஜேபி, பிஜேபி என்பதில் மிக தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். அரசியல் எதிரியாக தீய சக்தி திமுக இருக்கு. இந்த ரெண்டு கட்சியும் அதிகாரத்தில் இருக்கு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பதுதான் துணிச்சல். அந்த துணிச்சலின் தலைவனாக எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. ஏன் நீங்க திமுக மட்டும் பேசுறீங்க, ஏன் அதிமுக ஏன் அதிமுக பேசல அப்படின்னா, இந்த அதிகாரத்தில் இருப்பது திமுக. இதே அதிகாரத்தில் அதிமுக இருந்தா அதிமுக நாங்க கேள்வி கேட்போம். இதே அதிகாரத்தில் காங்கிரஸ் இருந்தா காங்கிரஸ் நாங்க கேள்வி கேட்போம். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாநில ஆட்சியையும் மத்திய ஆட்சியையும் எதிர்த்து கேள்வி கேட்கிறார் என்றால் இதுதான் தலைமை பண்பு, இதுதான் அரசியல் படுத்தக்கூடியது. அப்படி மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை அண்ணன் விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதி. தொடர்ந்து இந்த மக்களின் மீது ஒரு பொய்யான ஒரு அவதூறை பிஜேபி சொல்லிதான் ஒரு கட்சி ஆரம்பிச்சாருன்னு ஒன்னே ஒண்ணு சொல்றாங்க. இந்த பாளையங்கோட்டை தொகுதியில சொல்ற, சொட்ட மண்டையில் கூட முடி மலருமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலரே மலராது. அதுல நாங்க மிக தெளிவாக இருக்கிறோம்.